சக்கர வியூகத்தின் சிறப்புகள் பற்றி தெரியுமா உங்களுக்கு? இது மகாபாரதத்தின் பதிமூன்றாவது நாள் போரில் வகுக்கப்பட்ட வியூகமாகும். இது பாண்டவர்களின் தலைமையரசர் யுதிஷ்டிரரை பிடிக்க துரோணாச்சாரியரால் அமைக்கப்பட்ட திட்டமாகும். சக்கர வியூகத்தின் அமைப்பு யாதெனில், ஏழு அடுக்கு கொண்ட வீரர்களைக் கொண்டு அமைக்கப்படும். அரசர் அதன் மையத்தில் அமைந்திருப்பார். சக்கர வியூகத்தில் உள்ளே அவ்வளவு எளிதில் நுழைந்திட முடியாது. உள்ளே நுழைவதற்கும் வெளியே வருவதற்கும் தெரிந்த ஒருவன்தான் நுழைய முடியும்.
வியூகத்தின் சிக்கல் என்னவென்றால், அரசரை தாக்க வரும் வீரனை ஒவ்வொரு அடுக்கின் கதவை திறந்து உள்ளே அனுமதிப்பர். உள்ளே வர வர ஒவ்வொரு நுழைவையும் அடைப்பர். இதில் சிக்கிக் கொண்ட வீரன் என்ன செய்வது என்று யோசிப்பதற்குள் முற்றுகை செய்துவிடுவர். ஒரு வண்டு சிலந்தி வலையில் சிக்கிக் கொண்டது போல் ஆகிவிடும்.
மகாபாரதத்தில் இந்த சக்கரவியூகத்தை உடைக்கத் தெரிந்தவர்கள் துரோணாச்சாரியார். அர்ஜுனன் இதில் வல்லவனாகத் திகழ்ந்தான். ஆனால் உள்ளே மட்டும் செல்லத் தெரிந்த அபிமன்யு வெளிவரத் தெரியாமல் வரலாற்றில் பேரும் கீர்த்தி பெற்று மாண்டான்.
இது போன்ற சுவாரஸ்யமான கதைகள், தகவல்களுக்கு Aaron's Archive என்ற என்னுடைய பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும்.